நாற்பத்தி ரெண்டு கத்தி rotavator, cultivator, insurance, registration, bumper, ஊக்கு, ட்ரோபரு, அது இல்லாமல் ஒரு கம்பெனி டாப்பு ஒன்று, துணி டாப்புன்னு சொல்லுவோம், அந்த கம்பெனி டாப் ஒன்று. எல்லா கம்பெனியிலும் கொடுக்க முடியாத ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். லைஃப் டைம் ஆயில் சர்வீஸுக்கு லேபர் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஒரு விவசாயிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வண்டியை இதை சொல்லலாம். இருபத்தி ரெண்டு ஹெச்பிலேருந்து தொண்ணூறு ஹெச்பி வரைக்கும் two wheel drive, four wheel drive, mini tractor, boat pulling வண்டி வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறந்த சேவிங்ஸை கொடுக்கும். விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து ஜெய் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் டீலர் சுரேஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம நாலு வருஷமாக இந்த இடத்துல நம்ம நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நூற்றி ஐம்பது வண்டிக்கு மேலே நம்ம வந்து விற்றுருக்கோம். அதோட சர்வீஸ், போக்குவரத்து எல்லாமே நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை இல்லாமல் நாங்கள் வெளி வெளி வண்டி எல்லாமே எடுத்து சர்வீஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் எல்லா பிராண்டும் Mahindra, John Deere, power track, New Holland எல்லா வண்டியும் எடுத்து நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய விவசாயிகள் எங்கள்கிட்ட கேட்டது என்னென்னா, நிறைய ஆஃபர் கொடுங்க சார், எங்களுக்கு ஃபுல் செட்டப்போட ஒரு ஆஃபர் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ வாங்க போய் நம்ம ஆஃபர் என்னன்றதை நான் சொல்கிறேன். நம்ம ஜெய் மோட்டார்ஸ் நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பிலேருந்து தொண்ணூறு ஹெச்பி வரைக்கும் two wheel drive, four wheel drive, mini tractor, boat pulling வண்டி வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம அந்த வண்டி எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸும் கொடுத்துருக்கோம், போட் புல்லிங் வண்டியும் கொடுத்துருக்கோம். விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற அத்தனை வண்டியும் நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இதை இல்லாமல் ரொட்டவேட்ரு, பேலரு எல்லாமே நம்ம வந்து எடுத்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு ஃபேவர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மிகவும் எளிதாக பயன்படக்கூடிய நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிலேருந்து ஐம்பது ஹெச்பி வரைக்கும் உங்களுக்கு வண்டி விவசாயத்துக்கு டூ வீல் டிரைவும் இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா இபிஐ மாடலும் வந்து லான்ச் பண்ணி வச்சுருக்கோம். இதை இல்லாமல் ஃபோர் வீல் டிரைவ் இப்போ வந்து விவசாயத்துக்கு மிக மிகவும் முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா மேன் பவர் ஷார்ட்டேஜுங்கிறதுனால ஃபோர் வீல் டிரைவ் தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா four wheel drive forty five ultra மேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை இல்லாமல் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற வேர்ல்டு மேக்ஸ் சிக்ஸ்டீன் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ஹெச்பிக்கு ஈக்குவலாக வேலை செய்யும். டீசல் கன்சம்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வண்டியை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த வண்டி மூணு சிலிண்டர் மட்டும்தான் சார். இது வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த வண்டியை. ஏன்னா இது வந்து வேர்ல்டு வைடு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்ட வண்டி. நம்ம இந்தியாவில் இன்றைக்கி நம்மளுக்கு லான்ச் பண்ணி கிடச்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்ல்டு மேக்ஸ் சிக்ஸ்டி. விவசாய நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நமது ஜெய் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் சிறந்த சலுகையாக Farmtrac forty five power max வண்டியை நாங்கள் கொடுக்குறோம். இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸை நான் சொல்லிக்கிறேன் முதல்ல. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஐம்பது ஹெச்பி வண்டி. இதில் பியூர் சைட் ஷிஃப்ட் கியர்னு சொல்லுவோம். எபிசைக்கிள் டிரைவ் வந்துடும். பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா டியூவல் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் வந்துடும். இதில் இன்னொரு பெரிய ஆப்ஷன் என்னென்னா நம்மளை வந்து ஃப்ரண்ட் ஆக்சல் வந்து அட்ஜஸ்டபிள் ஆக்சலாக கொண்டு வந்துக்கலாம். இதில் இந்த அட்ஜஸ்டபிள் ஆக்சல் ஃப்ரண்ட் டயர் வந்து ஏழுக்கு ஐம்பது வந்துடும், ரியர் வந்து ஃபோர்டீன் சைஸ். ஒரு விவசாயிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வண்டியை இதை சொல்லலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் சிறந்த ஆஃபராக பத்து பொருள் இலவசமாக கொடுக்குறோம். அந்த பத்து பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் அல்லது முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கல்டிவேட்டர் கொடுக்குறோம். கல்டிவேட்டர்லேயும் ஒரு ஆப்ஷனல் கொடுக்குறோம். அந்த ஆப்ஷனல் என்னென்னா நைன் டன் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அஞ்சு கொத்து வேணும், நாங்கள் வந்து வாழைக்கொல்லை ஓட்டுவோம், இல்லை வந்து நல்ல ஆழமாக உழவு அடிக்கணும் அப்படின்னா அஞ்சு கொத்து வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட பம்பர் பண்ணி கொடுக்குறோம். அதோட வந்து இந்த இந்த வண்டிக்கு தேவையான ஒரு ஊக்கு பெட்டு கொடுத்துருவோம். அது இல்லாமல் கம்பெனி டாப்பு ஒன்று, கம்பெனி டாப்புன்னு சொன்னீங்கன்னா எப்போதும் ஸ்டாண்டர்டாக வர கம்பெனி டாப்பு, துணி டாப்பு ஒன்று வந்துடும். இதை இல்லாமல் எல்லா எந்த கம்பெனியும் கொடுக்க முடியாத ஒரு சிறந்த ஆஃபராக லைஃப் டைம் ஆயில் சர்வீஸுக்கு லேபர் ஃப்ரீ பண்ணுறோம். இதை இல்லாமல் ஒரு இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். ரொட்டவேட்டர் கொடுக்குறோன்னா எந்த கம்பெனியும் ரொட்டவேட்டருக்கு வாரண்டி தர மாட்டாங்க. நம்ம கம்பெனியில் ரொட்டவேட்டருக்கு ஒன் இயர் வாரண்டியும் நம்ம தரோம். அதோடு சேர்த்து இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கள் வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறந்த சேவிங்ஸை கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் வைஸ் இது வந்து ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு நேரம் தான் ஆயில் சர்வீஸ். மற்ற எல்லா பிராண்ட்லேயும் டூ ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணணும். எங்கள் வண்டியோட சிறப்பு அம்சமே அந்த ஆயில் சர்வீஸ் தாங்க. ஐநூறு மணி நேரங்கிறது ஒரு ஒரு சாதாரண விவசாயிக்கு வருஷத்துக்கு ரெண்டு சர்வீஸ், அவங்க ஆயிரம் ஹவர் தான் ஓட்டுவாங்க. ரெண்டு சர்வீஸ் பண்ணால் போதுமானதாக இருக்கும். மேலும் இந்த farmtrac forty five power max ஐம்பது ஹெச்பி டிராக்டரோட பத்து பொருள் இலவசமாக நாங்கள் என்ன ரேட்டுக்கு கொடுக்கலான்னு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். மேலும் இந்த ஆஃபர் வீடியோ பற்றி ஏதேனும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலை வழங்க நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம ஷோரூம் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை டு சீர்காழி ரோட்டில் சேந்தங்குடி வெங்கடேஸ்வரா நகரில் ஜெய் மோட்டார்ஸ் ஃபார்ம் ட்ராக் நிறுவனம் இயங்கி வருகிறது. நன்றி, வணக்கம்.